அப்போ தேசத்திலே வறுமை பெருக காரணம் என்ன? தேசத்திலே வறுமை பெருக காரணம் என்ன? பொருளாதார பற்றாக்குறை. ஸ்தோத்திரம். பொருளாதார பற்றாக்குறை. ஆகவே சுவிசேஷம் என்ன சொல்லுகிறது? அது தேசத்துல இருந்துட்டு போட்டுங்க, உலகத்துல இருந்துட்டு போட்டும்பா. Praise God. நீ என்னிடத்தில் வந்து விட்டாய், ஸ்தோத்திரம், உன்னை உயர்த்துகிற பங்கு என் கரத்தில் இருக்கிறது என்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எங்க நாட்டில் ஆயிரம் பொருளாதார வீக்கம் இருக்கட்டும், வறுமை பிரச்சனை இருக்கட்டும், தேசத்துல இருக்கட்டும், உலகத்துல இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. சபைக்குள்ள இருக்கக்கூடாது, சபை மக்களுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் தேவனுடைய விருப்பம். அதுதான் உங்களுடைய ரட்சிப்பினுடைய பிரைஸ் காட் மகிமையான வாழ்க்கை. ஸ்தோத்திரம். சபைக்கு வெளியே தேவனை அறியாத காரங்கள் இருக்கிற வறுமை, இல்லாமை, ஏதும் இல்லாமை, ஒன்றும் இல்லாமை, அது சபைக்கு வெளியே. நீ கிறிஸ்துவுக்குள் வந்து விட்டாய், தேவனுடைய சரீரமாகிய சபைக்குள் வந்து விட்டாய். உனக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. என்னவென்றால் உன் எழும் ஏழ்மை, உன் பற்றாக்குறை ஒழிக்கப்படும். அதுதான் நற்செய்தி. கர்த்தருக்கு. அப்ப வறுமை என்பது, ஏழ்மை என்பது, இல்லாமை என்பது, பற்றாக்குறை என்பது ஏதோ தற்செயலாய் நடப்பதல்ல. இதுக்கு பின்னால ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது, திருடன் திருடன் திருடன், திருடவும் திருடன், அழிக்கவும் திருடவும் கொல்லவும் வந்தான். இதுக்கு பின்னால ஆசீர்வாதங்களை, பொருளாதாரங்களை அழிக்கின்ற தீய ஆவினுடைய வல்லமை தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் செயல்படுகிறது. மனிதனை தேவன் தேவ சாயலாக படைத்தார். பற்றாக்குறை சாயலில், ஒன்றுமில்லாத சாயலில், ஏழ்மையின் சாயலில், தரித்திரத்தின் சாயலில் அவனை படைக்கவில்லை. உங்க பிள்ளைகள் தரித்திரத்திலையும் ஏழ்மையிலையும் வறுமையிலையும் பசியிலையும் இல்லாமையிலையும் வாழ்வதற்கு உங்க பிள்ளைகள் வாழ்ந்தால் உங்களுக்கு பிரியமாக இருக்குமா? உங்கள் பிள்ளைகள் இருக்கிற சொத்தை குடித்து வெறித்து விற்று சாப்பிட்டால் உங்களுக்கு பிடிக்குமா? உங்கள் பிள்ளைகள் படித்து பட்டதாரியாய் வாழ்ந்து வேலை இல்லாமல் பொருளாதாரத்தில் அவன் கஷ்டப்பட்டால் உங்களுக்கு பிடிக்குமா?
உங்கள் மகளை சீரும் சிறப்புமாய் கட்டி கொடுத்து, கட்டி கொடுத்த வீட்டிலே வறுமையும் ஏழ்மையும் பசியோட உங்கள் மகள் வாழ்ந்தால் பிடிக்குமா? எல்லாம் நிறைவாய் உங்கள் பிள்ளைகளுக்கு சீதனமாய் கொடுக்கப்பட்ட பின்பு எல்லாம் விட்டு தின்று கடைசியிலே வறுமையிலையும் கஷ்டத்திலையும் உன் பெண் பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமா? சொல்லுங்க. அப்பாவாகிய என்னை விட ஆண்டவர் நல்லவர். எத்தனை பேர் சொல்றீங்க? சொல்லுங்க. உங்க மே- உங்க கையை வைத்து சொல்லுங்க மஞ்சள. அம்மா அம்மாவாகிய என்னை விட என் ஆண்டவர் நல்லவர். அப்பா அப்பாவாகிய என்னை விட என் ஆண்டவர். பொல்லாத அப்பனாகிய எனக்கு என் பிள்ளைகளுக்கு என் சந்ததிகளுக்கு நல்ல ஈவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று புத்தி அறிவு இருக்கும் என்றால் தேவன் அதை விட நல்லவர். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? Glory to God. எந்த ஒரு தகப்பனும் எந்த ஒரு தாயும் தன் பிள்ளைகள் ஏழ்மையாய் கஷ்டத்தோடு மூக்கு சிந்தி கொண்டு கண்ணீர் சிந்தி கொண்டு அழுது கொண்டு பசியோடு பசி பட்டினியோடு பிச்சை எடுக்கிறதை பார்க்க விரும்ப மாட்டான். அப்படி பிள்ளைகளை வச்சு பிச்சை எடுக்கிறானா உயிரோடு செத்தவன். அவன் பிறந்ததே வேஸ்ட்டு. நான் ஹோட்டலுக்கு போவேன், காரை விட்டு இறங்கி சாப்பிட்டு வெளியே வரும்போது குழந்தையோட பெண்கள் நிற்பாங்க. குழந்தைய காமிச்சு காசு கேட்பாங்க. நான் கொடுக்க மாட்டேன். காரில் ஏறு அப்படிம்பேன். எங்கள் அண்ணன் ஸ்டாலின் காலை சாப்பாடு போடுறாரு அப்படியே சொல்லுவோம் ஹோட்டல் வாசல் இருந்து. எங்கள் முதலமைச்சர் ஸ்கூலில் காலை சாப்பாடு போடுகிறார், மதியம் சாப்பாடு போடுகிறார், பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்பு, உன்னை மாதிரி பிச்சை எடுக்க விடாத, நீ காரில் ஏறு, நான் ஃபைவ் பிளாக் சர்ச்சு ஃபாதர், உனக்கு வேலை தரேன், மாதம் எட்டாயிரம் ரூபா சம்பளம், ஏறுறியான்னு கேட்பேன். அவங்க வரமாட்டாங்க, பேச மாட்டாங்க, கார் பக்கமே வரமாட்டாங்க. ஏ டிரைவர், அந்த அம்மா காரை திறந்து விடு, பின்னால் சீட்டில் ஏற்று அப்படிம்பேன். என்னங்க, அந்த அம்மாவுக்கு பத்து ரூபா கொடுக்கறது பிரச்சனை இல்லை. குழந்தைகளை வைத்து நீ பிச்சை எடுப்பது பிறப்பதே வேஸ்ட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Glory to God. உங்கள் பிள்ளைகள் வறுமையாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் பிள்ளைகள் ஃபீஸ் கட்டாமல் நாள் ஒரு மாதமாக உங்கள்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணும்பொழுது பணம் இல்லாட்டா அது உங்களுக்கு பிடிக்காது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வறுமைக்கு பின்னால ஒரு அசுத்தாவி இருக்கு. உலகம் முழுவதும் இருக்கு. அழிக்கிறவன் இருக்கிறான், திருடுகிறவன் இருக்கிறான், கொலை செய்கிறவன் இருக்கிறான். உங்களுடைய பொருளாதாரத்தை, ஆசீர்வாதத்தை அழிக்கின்ற தீய ஆவின் வல்லமையை யாரும் பார்க்கல. என் தலையெழுத்து அப்படின்னு வாழாதீங்க. உங்க சம்பளத்தை, உங்க வருமானத்தை, உங்களுடைய சொத்தை, உங்களுடைய ஆஸ்திய, உங்கள் மாதாந்திர பேமெண்ட்டை, ஸ்தோத்திர, உங்கள் தகப்பன் தாயார் கொடுத்த ஆஸ்திகளை அழிக்கின்ற, திருடுகின்ற, கொள்ளை அடிக்கின்ற ஒரு பிசாசு பின்னால இருக்கிறான். கர்த்தருக்கு உங்க கையில் இருக்கிற வருமானத்தை பிடுங்குவதற்கு சாத்தான் நிறைய ஏஜெண்டை வச்சிருக்கிறான். ஏஜென்ட்னா என்ன? ஏஜென்ட்னா தமிழுக்கு என்ன சொல்ல? ஏஜென்ட், ஏஜென்ட்டுக்கு தமிழுக்கு நம்ம தரகர். நல்ல வார்த்தை, தரகர். தரகர் கிடையாது, ஒரு குழுவின் சார்பாக செயல்படுகிறவன், அதான் ஏஜென்ட். Praise God. இந்தியாவில் ஒரு பெரிய கம்பெனி இருக்கு, அவங்க பொருளை தயாரிக்கிறாங்க, அவர் தான் என்கிட்ட ஏஜெண்டாக கொடுத்துருவாங்க. அந்த கம்பெனியுடைய குழுவின் ஒரு சார்பாக செயல்படுகிறேன், அவ்வளவுதான். அவங்ககிட்ட இருந்து வாங்கி நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுகிறேன், எல்லாருக்கும் விற்கிறேன், அதான் ஏஜென்ட். ஸ்தோத்திரம். சாத்தானுடைய ஏஜென்ட் இந்த பூமியில நிறைய இருக்கு. இருக்கு. கவனமா இருக்கு. பிரசங்கத்தை கவனமா கேட்குறீங்களா? கவனமா கேட்கணும், கவனமா எழுதணும், கவனமா பதிவு பண்ணிக்கொள்ளணும். உங்க கையில இருக்கிற பணத்தை பிரைஸ் காட் சாத்தான் பிடுங்கிட, கொள்ளை அடிக்க, திருட நிறைய ஏஜென்ட் வச்சிருக்கிறான், குழு வைத்திருக்கிறான். Praise God. குழுவின் சார்பாக ஒருவரை வைத்திருக்கிறான். ஏன்? உங்கள் பணத்தை கரைக்கணும், உங்க பணத்தை வாங்கணும், உங்க பணத்தை பிடுங்கணும், உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி, உங்க அதுக்கு பிடுங்கி, இதுக்கு பிடுங்கி, அந்த லோனுக்கு பிடுங்கி, இந்த லோனுக்கு பிடுங்கி, இதுக்கு பிடுங்கி, அதுக்கு பிடுங்கி, செல்போனுக்கு பிடுங்கி, ஜியோக்கு பிடுங்கி, பிஎஸ்என்எலுக்கு பிடுங்கி, அதுக்கு பிடுங்கி, பெட்ரோலுக்கு பிடுங்கி, இதுக்கு பிடுங்கி, இதுக்கு பிடுங்கி, இதுக்கு பிடுங்கி, கண் பிதுங்கிக் கொண்டே வாழு, தரித்திரத்தோட வாழு, ஏழ்மையோட வாழு, கஷ்டத்தோட வாழு. உன் வருமானத்தை பிடுங்குவதற்கு பல வழிகளை ஏஜெண்டை சாத்தான் வச்சிருக்கிறான். அதுல போய் சிக்கிக்கொண்டு வறுமை கோட்டில் தொடர்ந்து வாழ்வதை சாத்தான் விரும்புகிறான்.
என்ன புரிகிறதா? உங்க பணத்தை பிடுங்குவதற்கு சாத்தானுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு நிலை சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஒரு ஜெபம் பண்ணுங்க. எங்களுடைய பணங்களை சொல்லுங்க, எங்களுடைய சொத்துக்களை சொல்லுங்க, எல்லாம் எங்களுடைய சொத்துக்களை, எங்களுடைய ஆஸ்திகளை, எங்களுடைய செல-, எங்களுடைய செல்வங்களை, நாங்கள் சம்பாதிக்கிற பணங்களை சாத்தான் எந்த விதத்திலையும் எங்களுடைய பணத்தை அழிப்பதற்கு, எங்களுடைய பொருளாதாரத்தை அழிப்பதற்கு, பிடுங்கி எடுப்பதற்கு, எங்களை தரித்திர வாழ்க்கையில் விடுவதற்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பையன் கொஞ்சம் பிடுங்குமா, மகா கொஞ்சம் பிடுங்குமா, மருமகன் கொஞ்சம் பிடுங்குவான், சம்பந்தக்காரர் கொஞ்சம் பிடுங்குவான், அண்ணன் கொஞ்சம் பிடுங்குவான், தம்பி கொஞ்சம் பிடுங்குவான். அறுபது வயசான பிறகு, எழுபத்தஞ்சு வயசான பிறகு ஒண்ணும் இல்லாம பேசுக்கா சிங்கிள் டீக்கு காசு இல்லாம அலைய விட்டுருவான். தோதுர எல்லாம் பிடுங்கிட்டு போயிடும். நல்லதுக்கு பிடுங்கிறதும் உண்டு, கெட்டதுக்கு பிடுங்கிறதும் உண்டு, ஏமாத்துறதுக்கு பிடுங்கிறதும் உண்டு. பாவ வழிகளிலும் பிடுங்குறான், குடிக்க வச்சு பிடுங்குறான். சரக்கு, அதுக்கு பேர் சரக்கான். குடிக்கிறதுக்கு பேர் என்னது? சரக்கான். அடா சரக்கு சாப்பிட்டேன், அடா.